அண்ணே, நான் வந்து மதியானம் தான் உள்ளுக்கு வந்தேன். உள்ளுக்கு உள்ளுக்கு வந்து இவ்வளோ மாடு பிடிப்பேன்னு, ஏன்னா ரொம்ப அதிகமான போட்டி. இப்பெல்லாம் ப நிறையா பேர் காலையில் இறங்கி நல்லா பிடிச்சிட்டாங்க. மதியானம் இறங்கி நான் ஃபஸ்ட்டு பிரைஸ் எடுப்பேன்னு நானே எதிர்பார்க்கல. போராடின்னு வெற்றி கிடச்சிருச்சு, அவ்வளோதான்.
அரசுக்கு என்னப்பா கோரிக்கை வைக்கிற?
ஏண்ணே
அரசுக்கு நீ என்ன கோரிக்கை வைக்கிற?
அண்ணே, அரசுக்கு நான் இதோட ஏழு எட்டு வருஷம் கோரிக்கை வச்சுட்டேன். வேலை தான் ஒரு வேலை. நானும் ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக பரிசு எடுத்துக்கிறீங்க. ஒரு வேலை வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும். எல்லா டிகிரி டிகிரி முடிச்சிருக்கேன், டிசி.
தகுதிக்கு தகுந்த வேலை கேட்கிற.
இப்போ படிக்கலை, வீட்டில் கஷ்டனால படிக்காமல் வீட்டில் இருக்கேன்.
தம்பி
வீட்டில் சும்மா தான் அம்மா கூட கட்டட வேலைக்கு போகிறேன்.
தம்பி கீழே இருக்கிற
மாடு பிடிக்கிற மூலியமாக அம்மா வந்து மாடு பிடிச்சி நீ ஊர் சுற்றிக்கிட்டு தான் வந்துடுற, வெட்டியா தர்ற அப்படின்றாங்க. மாடு பிடிக்கிற மூலியமாக ஒரு வேலை வாங்கி கொடுத்தா அம்மா உங்களுக்கு நல்லா இருக்கும். எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுலேயே இறந்துட்டாரு. அப்பா இல்லை, அம்மா மட்டும் தான் வளர்க்குறாங்க. எத்தனை மண்ணு? பதினெட்டா? பத பத்தொம்போது மாடு பிடிச்சிருக்கேனே.
சரி, நீ மாடு பிடிக்க என்ன மாதிரியான பயிற்சிலாம் எடுத்துக்கிட்டப்பா தம்பி?
மாடு பிடிக்க எங்கள் ஊரில் வந்து எங்கள் குழு இருக்குண்ணே, கருப்பாரணி ஐயமாண்டி பழனிசாமி வடமாடு குழு இருக்குது. அந்த குழுவில் உள்ள எங்கள் கேப்டனு, எங்கள் முன்னோர்கள் முனிச்சாமி, அர்ச்சனா, முனிச்சாமி அண்ணே, அர்ச்சனா, பாண்டியண்ணே, அவங்க வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் தான் இது. ஏன்னா இந்த வெற்றி எனக்கு இந்த வெற்றி எனக்கு சேராது, அவங்க என்னோட குருநாதருக்கு தான் சேரும் இந்த வெற்றி வந்து.
சரி, இந்த பதினேழு
ஏன்னா அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க எனக்காண்டி.
இந்த பதினேழு மாடு பிடிக்கிறதுக்கு உன் ஃப்ரெண்டுலாம் என்ன மாதிரி உதவுனாங்க?
ஏன்னா
உன் ஃப்ரெண்டுலாம் உனக்கு என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணாங்க?
அதான் ஃப்ரெண்டு ஆரம்பத்தில் வந்து நான் நானே எங்கள் குருநாதர் ரெண்டு பேர் தான் உள்ளே வந்தோம். அதுக்கப்புறம் நான் சிங்கிளாக தான் மாடு பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். நான் கஷ்டப்படுறத பார்த்துட்டு அண்ணன், உங்க தெரிஞ்ச அண்ணன் உங்க எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. சக்தி அண்ணே, இந்த யோகேஷ் அண்ணே, ஒரு ரெண்டு மூணு பேர் பேர் தெரில எனக்கு, ஒரு நாலஞ்சு பேர் ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு.
கடைசி சுற்று என்ன மாதிரி உங்களுக்கு வந்து பரிசு?
கடைசி சுற்று வந்து பரிசு எடுத்தே ஆகணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை இருந்துச்சு எனக்கு. இவ்வளோ கஷ்டப்படுறான், கஷ்டப்படுறதுக்கு ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னு. டெக்னிக்கெலாம் கிடையாதுண்ணே, அது வந்து அதான் குருநாதர் சொல்லி கொடுக்குற பாடம் தான் எல்லாமே. விரதம், ஆ ஆமாம், விரதம் இருப்போம். கார்த்திக் கருப்பாயணி
அவரு போன் நம்பர் மட்டும் தந்துருங்க தம்பி, போன் நம்பர் மட்டும் தந்துருங்க. ரூபா சட்டசபையில வந்து மாட்டு வீரர்களுக்கு கொடுத்தாங்க, இன்ன வரையும் கொடுக்கல. என்ன சொல்ல வரீங்க?
அது என்னன்னு நம்ம தெரியலையேண்ணே. அது கொடுத்தா நல்லா இருக்கும். கோரிக்கை வச்சுருக்காங்க, அந்த கோரிக்கை நிறைவேற்றினா நல்லா இருக்கும்.
காலில் அடி, மாடு பிடிச்சா அடிபட தானே செய்யும். அதான் ரொம்ப பெயினாக இருந்துச்சுண்ணே. இல்லை, நிறையா காயம். அதை மீறி நம்ம போராடணும்ல, போராடினா தானே வெற்றி கிடைக்கும். காயம் பட்டுருச்சுன்னு உட்காந்தோம்னா வெற்றி கிடைக்காது.
வர வரக்கூடிய வரக்கூடிய அடுத்த இளைய தலைமுறை வீரர்கள் வராங்க இல்லையா, அவங்களுக்கு நீ என்ன சொல்ல விரும்புறேன்னு கேக்குறேன்.
மாடுபிடி வீரருக்கு இளைய தலைமுறையில் வந்து என்னன்னா மாடு மாடு பிடிக்கணும். மாடு பிடிச்சாலும் அவங்க லைஃப்பையும் அவங்களும் பார்த்துக்கறணும். ஏன்னா மாடு பிடிக்கிறதே வாழ்க்கை கிடையாது. ஏன்னா அதான் அரசுக்கு வேலை வாய்ப்பு தான், வேலை வாய்ப்பு தான் அரசுக்கு முதலமைச்சர்.
உன் தகுதிக்கு தகுந்த உன்னுடைய படிப்பு தகுதிக்கு தகுந்த வேலை வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன்.
ஏதாச்சும் ஒரு வேலைண்ணே, வேலைன்னா எந்த வேலைன்னு இருக்குது. ஆ ஏதாச்சும் ஒரு வேலை கிடச்சுன்னா நல்லாயிருக்கும். நமக்கு நம்மளுக்கு கேட்குற வேலை கிடைக்காது, கிடைக்கிற வேலையை நம்ம யூஸ் பண்ணணும். டிசிஇ டிகிரி முடிச்சிருக்கு, டிப்ளமோ.
உங்க உங்க போன் நம்பர் மட்டும் தந்துருங்க. ஏ தம்பி, காத்தி விட்டு காத்தி விட்டு காத்தி விட்டு.